பிரதமர் மோடி அவர்கள் வந்து டி நகர் வந்திருந்தாங்க சென்னையில, ரோட் ஷோ போயிட்டு இருந்தாங்க பாண்டி பஜார்ல. கடந்த ஒரு 2 மாசமாவே வந்து மோடி ஒரு 10 டைமாச்சும் வந்திருப்பாரு தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி. எந்த வகையில அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க இந்த தேர்தல்ல?
வந்தாரே எனக்கு தெரியாது ப்ரோ.
அவரால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
மோடி தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு கஷ்டம்தான்.
எப்படியாச்சும் மக்கள் எதனா கவர் பண்ண முடியாதான்னு பாக்குறாரு, வேற ஒன்றும் கிடையாது. அதான்
புதுசா ஆட்சிக்கு வரணும், புதுசா மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகத்தான் மோடிஜி வந்து வந்து போறாரு இங்க.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதுக்கான வாய்ப்பு இல்லை.
இந்த இடம் பிடிக்கிறதுக்காக வராரு அவரு. ஆனா இந்த இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சும்மா வந்துட்டு இந்து தமிழ் அப்படின்னு சொல்றாரு. உங்களை பொறுத்த அளவுக்கு தலைவர் ஸ்டாலின் தான்.
தளபதி தளபதி தளபதியா உயிரை கொடுப்பேன்.
எலெக்ஷன்ல வந்து யாருக்கான சூழல் சென்ட்ரல்ல இருக்கும்? யார் மறுபடியும் பிரதமர்?
அதுதான் ரொம்ப கிரிட்டிக்கலா ஒரு இது.
கட்டாயமா எல்லா சைடுமே பிரிஞ்சு பிரிஞ்சு தான் போகும். டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar வியூவர்ஸ், நான் உங்கள் கௌதம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொஞ்சம் பாலிடிக்ஸ். பிரதமர் மோடி அவர்கள் வந்து டி நகர் வந்திருந்தாங்க சென்னையில, ரோட் ஷோ போயிட்டு இருந்தாங்க பாண்டி பஜார்ல. இந்த மாதிரி அடிக்கடி பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது வந்து எந்த வகையில அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க இந்த தேர்தல்ல?
வந்தாரே எனக்கு தெரியாது ப்ரோ.
அவர் அடிக்கடிக்கு வராம இருந்தாலே தாக்கமே இருக்காது. சென்னைக்கு வர தமிழ்நாடுக்கு வராம இருந்தா நல்லது. அவரால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால அவர் வந்து போறாரு அடிக்கடி.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதுக்கான வாய்ப்பு இல்லை.
தமிழ்நாட்டில் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அண்ணா தமிழ்நாட்டில் வர மாட்டாருங்க, வேற வட மாநிலத்தில் வந்துருவாரு, தமிழ்நாட்டில் வர முடியாது.
ஓகே.
அமித்ஷா வர்றதா இருந்தது, அதனால அவர் வராததுனால இப்போ மோடி வந்துட்டு இருக்காரு. அது வந்து அண்ணாமலைக்கு வந்து ஒரு ஒரு அவருடைய எலெக்ஷன் பிஜேபியில் மற்ற தலைவர்களோட இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஸ்டெப்பு எல்லாத்தையும் முன்னாடி எடுத்துகிட்டு போறாருன்னு நினைக்கிறேன்.
மோடி தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு கஷ்டம்தான்.
No, I don't think, because it's a problem. When Modi is coming, no, everything positive is going to happen. So even if it happens, it's for better.
Okay.
Yesterday also he came and he has done so too much, no, And he also appreciated.
Okay.
அது வந்து பொதுவாக வந்து சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் கிரிப்பு பண்ணணும்னு எதிர்பார்க்குறாரு அவர். ஏற்கனவே ஒரு வாட்டி கர்நாடகாவில் வந்து அவர் பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ காங்கிரஸ் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன் ஃபியூச்சர் சவுத் இந்தியாவில் கிரிப் வேணும்னா they want to enter here and Telangana in Andhra, especially Kerala. You knows only one party is continuing, so they are not bothering about the Keralas. So that is the reason about it.
Public நினச்சாதான் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது பப்ளிக் நினைக்கணும், நல்ல ஆட்சி கொடுக்கணும்னு. நல்ல ஆட்சி யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்.
அதான் மெயின். பப்ளிக் நடிக்கிறது தான் நடக்குதுங்க.
இந்த இடம் பிடிக்கிறதுக்காகவும் வராரு அவரு. ஆனா இந்த இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சும்மா வந்துட்டு இந்து தமிழ் அப்படின்னு சொல்றாரு. நம்மளை பொறுத்தளவுக்கு தலைவர் ஸ்டாலின் தான்.
எப்படியாச்சும் மக்கள் எதனா கவர் பண்ண முடியாதான்னு பாக்குறாரு, வேற ஒன்றும் கிடையாது. அதான் நம்ம போனாலும் மக்கள் மனசு மாறுமா அப்படின்றத பண்ணலாமான்னு பாக்குறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
வளர்ச்சிக்காகவும் நல்லாட்சி தரணும். இங்கே ஏற்கனவே அதிமுக திமுக இங்கே ஆண்டுனே இருக்கிறாங்க 60 ஆண்டு காலமாக, எந்த ஒரு பயனும் இல்லை. புதுசாக ஆட்சிக்கு வரணும், புதுசாக மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகத்தான் மோடிஜி வந்து வந்து போறாரு இங்க.
அரசியலில் தாக்கம் ஏற்படுதோ இல்லையோ, ஒரு பிரதமர் அடிக்கடி தமிழகத்துக்கு வர்றது அது பின்னாலையும் வர்ற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது.
This time I think it will improve, definitely improve, because Modi's work all over the world appreciating. So Tamil Nadu will at least go up by something. I don't think that will happen.
கண்டிப்பாக பண்ணும் sir. Sir, the main hold of here is Annamalai.
Okay.
So due to the Annamalai, how he is covering, how he is addressing the public of Tamil Nadu. So we can expect at least 15-20% public will be gathered on that point.
Okay.
At least 4 to 5 seats. It is a zero initially. 4 to 5 seats வந்தா கூட it is பெருமை தான்.
4 to 5 வரும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா வரும்.
மற்ற மாநிலங்களில் வந்து அவங்க எப்படியாவது ஒரு சீட்டு, ஒரு 10 சீட்டு, இல்லை ஒரு 2 சீட்டு 3 சீட்டுன்னு ஏதாவது ஒன்று எடுத்துடுறாங்க. பட் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அவங்களால எதுவும் ஸ்கோர் பண்ண முடியல. மற்ற மாநிலத்தில் நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, தமிழ்நாட்டில் கட்டாயமாக ஒரு 10 சீட்டில் ஒரு 5 சீட்டாவது நம்ம ஜெயிச்சு ஆகணும். எங்கே அவங்க வந்து கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல பிஜேபி வந்து கட்டாயமாக கால் ஊன்றணுங்கிறது அவங்களோட எண்ணம். அதுக்காண்டி தான் இந்த வருகைன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. இந்த தேர்தலில் வந்து யாருக்கான சாதகமான சூழலா இருக்கு?
இதுக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு யாருக்குமே சாதகமாக இருக்காது. அப்படி வந்தால் தேதிமுக ஒரு தொகுதி அவங்க விஜயகாந்தோட பையன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அனுதாபத்தினால வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு தொகுதி. மீதி எதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. மீதி எல்லாமே ரூலிங் பார்ட்டி தான் வரும்.
திமுக
தான் வரும் 100%.
உங்க ப்ரெடிக்ஷன்ல வந்து இந்த தேர்தல் வந்து யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தளபதி தளபதி தளபதியா உயிரை கொடுப்பேன்.
பாராளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் ஓட்டுகள் அதிகமாக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எந்த கட்சி?
எந்த பிஜேபிக்கு கொஞ்சம் ஓட்டு அதிகமாக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இவங்களும் இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய வெற்றி திமுக தான் இருக்கும்.
எலெக்ஷன்ல வந்து யாருக்கான சூழல் சென்ட்ரல்ல இருக்கும்? யார் மறுபடியும் பிரதமர்?
அதுதான் ரொம்ப கிரிட்டிக்கலாக ஒரு இது. காங்கிரஸா பிஜேபியான்றது வட மாவட்டங்கள்லாம் இன்னும் வட மாநிலத்திலலாம் ஒன்றும் நம்மளுக்கு டீட்டெயிலாக தெரியல. நம்ம ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் திமுகன்றது 100%.
அவங்க செல்வாக்கு இருக்கு, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பொதுவாக வந்து அவர் வரக்கூடாது, அவ்வளோதான். சிலிண்டர் விலை ரேட் அதிகமாகிடுச்சு. அடுத்து வந்து எல்லா விலைவாசியும் அதிகமாகி போச்சு. ஜிஎஸ்டின்னு ஒன்று கொண்டு வந்து வச்சாரு. எல்லாத்துக்குமே வேஸ்ட். அவர் வரவே கூடாது. அவர் அவர் வந்தால் குஜராத் அந்த பக்கம் தான் நல்லா இருக்கணும் தவிர தமிழ்நாடுக்கெல்லாம் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது.
But I can't predict, but will be better than last year.
Okay.
Because the last year and this year, no, he has done so much of things and he has popularized himself by doing something good for not for India, not for everyone.
Okay.
So we are also part of India.
இந்த தேர்தல் வந்து ஒருத்தவங்களுக்கு சாதகமாக இருக்காது. கட்டாயமாக எல்லா சைடுமே பிரிஞ்சு பிரிஞ்சு தான் போகும். டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். பிஜேபி வருவாங்க, மேக்ஸிமம் ஒரு 5 சீட்டு இல்லை ஒரு 3 சீட்டாவது கட்டாயமாக அந்த திருப்பி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.